காலத்தின் தொடக்கத்தில் கடலெங்கும் பரவியது. அந்த நேரத்தில் மனு மகரிஷி வேதங்களை பாதுகாக்க கடலில் தவமிருந்து கொண்டிருந்தார். ஆனால் அலக்ஷன் என்ற அசுரன் வேதங்களை திருடி அந்த நீளமான கடலில் இழுத்து விட்டான். அது உலகம் முழுவதும் இருளை பரப்பியது. அந்த நேரத்தில் மட்ச்யா ஒரு சிறிய மீன் போல் தோன்றி, மனே, இந்த உலகத்தை அழிவிலிருந்து காப்பாற்றுவதை நீயே செய்ய வேண்டும் என்று கூறியது. ஆச்சரியம்! அந்த மீன் நாளுக்கு நாள் வளர்ந்தது. கிணற்றை கடந்தது, ஏரியில் வளர்ந்தது. கடைசியாக ஆண்டம் முழுவதும் நிறைக்கும் ஒரு பெரிய மீனாக மாறியது. கடந்த காலங்களில் மனிதர்கள் தர்மத்தை மறந்துவிட்டனர். பிரளயம் உலகத்தை அழிக்க தயாராகியது. ஆனால் விஷ்ணு அவதரித்தார். மட்ச்யா அவதாரம் கடலின் ஆழத்திற்கு சென்று வேதங்களை மீட்டார். தர்மம் மீண்டும் நிலைத்தது. இந்த உலகத்தை பாதுகாக்கவே விஷ்ணு தனது முதல் அவதாரத்தை எடுத்தார். இதுவே மட்ச்யா அவதாரம், உலகத்திற்கான முதல் பாதுகாவலர்.